வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரா 27 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pethapanlnpatti டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 700 மீட்டர்லேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே டிஜேங்க, நாட்டு மரம் கிடையாதுங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12 to 13 வயசு பக்கம் இருக்குங்க. உங்களுக்கு மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. காப்பு பாருங்கள் எப்படி இருக்குது. உங்களுக்கு மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் வகையை சேர்ந்ததுங்க. இது கரெக்டாக pethapanlnpatti பார்த்தீங்கன்னா ஒரு 3.4 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. udumalaipettai பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 போர்வெல் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. இதே கிணறுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 27 சென்ட்டுங்க. இந்த 6 27 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணால் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 10 HP free service வந்துருங்க இந்த பூமிக்குங்க. மொத்தம் 3 போர்வெல்லுங்க, ஒரு தனி கிணறுங்க. கரெக்டாக udumalaipettai 10 கிலோமீட்டருக்கு வந்து நீ தோப்புக்கு ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க உங்களுக்கு பஞ்சாயத்து ஏரியாலேயே வந்துக்கலாங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி அகலம் வருங்க. udumalaipettai கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டருங்க. பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்தம் 3 போர்வெல் வந்துருங்க. ஒரு ஃப்ரீ ஈபிங்க, 10 ஹெச்பிங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. உங்களுக்கு மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருந்தது தாங்க. சரியான பராமரிப்பு இல்லாதனால தான் வந்து உங்களுக்கு இந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. தண்ணியெல்லாம் இருக்குதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மருந்து கட்டிக்கிறாங்க பாருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கரா 27 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க.
இது போல் உங்களிடம் ஏதாவது லேண்டோ இல்லை தோப்பு ஏதாவது இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீ மாருதி ப்ரொமோட்டர்ஸுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 9080737097. நன்றி, வணக்கம்.